ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துடலாம். வறுக்கும் போது நான் என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உளுந்து வறுத்துக்கிறலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துருக்கிறேன். வெள்ளை உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எதனாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நல்லா கலர் ப்ரௌனாக மாறுற அளவுக்கு வறுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. இப்போ அதை விட கம்மியான அளவில் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். சாம்பார் கடலைப்பருப்பு. உளுந்து தான் நமக்கு அதிகமான அளவில் இருக்கணும். அதை விட கம்மி கம்மியாக எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததை நம்ம எள்ளு எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துருங்க. எள்ளு வந்து படபடபடன்னு தெறிக்கும். ஒரு மேலே ஒரு மூடி மாதிரி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து அதையும் எடுத்துருங்க. இப்போ அதை விட கம்மியான அளவில் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். இல்லை இன்னும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து வேர்க்கடலை இது கூட சேர்த்துருங்க. எல்லாத்தையும் ஒரு அகலமான தட்டில் கொட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆறி வரும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் அரிசி சேர்த்துருக்கேன். அரிசி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொரித்து அந்த அரிசியும் இதில் சேர்த்துருங்க. இப்போ கருவேப்பிலையை ஏற்கனவே கழுவி நான் தண்ணி நல்லா உணர விட்டு காய வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையும் போட்டு கருவேப்பிலை நல்லா கையில் அமுக்குனா அப்படியே நொறுங்கி வரணும். அந்தளவுக்கு கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துகிட்டு அப்படியே தட்டில் சேர்த்துருங்க. பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதையும் தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சிடலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதிகமாக சேர்த்துருக்கனால இது சேர்த்தனா நல்லாயிருக்கும். இப்போ மிளகு சீரகத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம வத்தல் சேர்த்து வறுத்துடலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10-15 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வறுத்துடலாம். வத்தல் வந்து எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது அந்த காரல் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இப்போ வத்தல் வறுக்கும்போது எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ இதே ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிய விட்ருங்க. இது கூடவே ஒரு 7-8 பூண்டு பல் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் உரிக்கலை, சும்மா அப்படியே நச்சுட்டு இது கூட சேர்த்துருங்க. அந்த ஈரம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே கல் உப்பும் சேர்த்துட்றேன். இந்த பொடிக்கு எந்த அளவுக்கு கல் உப்பு தேவையோ அந்த உப்பு சேர்த்துருங்க. நீங்கள் தூள் உப்பு சேர்க்குறா இருந்தாலும் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். எப்போவுமே இட்லி பொடி செய்யும்போது நீங்கள் பருப்பெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்காதீங்க. வறுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாக எண்ணெய் சிக்கு மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. இந்த மாதிரி சேர்த்து வறுத்து எண்ணெய் இல்லாமல் வறுக்கும்போது பவுட்ரு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். எவ்வளோ நாள் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். ஒரு இது ஒரு தட்டில் கொட்டிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இட்லி பொடி கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இன்னொரு கொஞ்சம் பாதி இருக்குல்லையா, அதையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம்.
இப்போ இதையும் நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு தட்டில் கொட்டி ரெண்டு பவுடரையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் கொட்டிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா உப்பு உரப்பு காரம்லாம் எல்லா பக்கமும் சேர்ந்துருக்கும். இல்லை நீங்கள் மிக்சிலே மறுபடியும் கூட எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம், கையில் மிக்ஸ் பண்ண வராட்டினா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கொஞ்ச நேரம் கொட்டி ஆற வச்சுருங்க. சூடு இல்லாத அளவுக்கு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா நல்லா ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்போ நல்லா பொடி நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்ற வீடியோவும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் சாதத்தில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா எல்லா வகையான பருப்பு மிளகு ஜீரகம்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா சுட சுட சாதத்தில் எண்ணெயில் நல்லா தாளித்து கொட்டிட்டு இந்த பவுட்ரு போட்டு கிண்டிங்கன்னா நல்ல பொடி சாதமும் ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. ஏன்னா வேர்க்கடலை, எள், உளுந்து எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா. அதனால் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு பொடி சாதமும் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான இட்லி பொடி வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்படியே நான் போடுற வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.